ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ திண்டுக்கல்ல 2 நாட்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, மதுரையில் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு இங்கேருந்து யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினரை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அங்குள்ள பாஜகவினர், ஹிந்து முன்னணியினர் அங்கு உள்ள கம்யூனிஸ்டுகளை ஓட ஓட விரட்டி அடிச்சு துவைச்சு அவங்கள அங்கேருந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. விரட்டி அடிச்சதுனால அங்கு உள்ள பாஜகவினர், ஹிந்து முன்னணியினரை காவல்துறை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இன்று அந்த காவி வீர சிங்கங்கள் எல்லாம் விடுதலையாகியிருக்காங்க. அங்க அந்த காவி சிங்கங்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க சுத்திலும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட், காவல்துறை எல்லாருமே நின்று இந்த கொண்டாட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு அவங்களுடைய அந்த பிரம்மாண்டமான வரவேற்பை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
Bharat Mata Ki, Bharat Mata Ki. கரும்படையா செம்படையா, கரும்படையா செம்படையா, கரும்படையா செம்படையா, கரும்படையா செம்படையா. இல்லை இல்லை காவிப்படை, இல்லை இல்லை காவிப்படை, இல்லை இல்லை காவிப்படை, இல்லை இல்லை காவிப்படை. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்து முன்னணி சிங்கமடா, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அடே அடே மடையா, அடே அடே மடையா, இந்து முன்னணி தடையா, இந்து முன்னணி தடையா. அடே அடே மடையா, இந்து முன்னணி தடையா? பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெற்றி வேல் வீரவேல் வெற்றி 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 வீர வீர வீரவே வீர வீர வீரவே வெற்றி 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
சஞ்சீவி எங்க?
பாரத் மாதா கி ஜெய்! ஓம் காளி ஜெய் காளி! பாரத் மாதா கி
ஜெய்!
பாரத் மாதா கி. குருச்சேத்திர போரிலே தேரை ஓட்டிய கண்ணன் போல இந்துக்களின் தேரை ஓட்ட இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓ ஓ காளி
ஜெய் ஜெய் காளி,
ஜெய் ஜெய் காளி,
ஓம் ஓம் காளி,
பாரத் மாதா கி.
ஜெய்.
ஐயா.